இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி தோல்வி இப்பொழுதே முடிவாகிவிட்டது. மோடி பாஜக வரலாறு காணாத தோல்வியை சந்திக்க போகிறாங்களா? CSDS Lokniti நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புகளுடைய முடிவுகள் வெளியே வந்திருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப 79 ஹிந்துக்கள் சமுதாயம், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய 79% ஹிந்து மக்கள் பாஜக, மோடி, RSS எதிராக கருத்து கூறியிருக்கிறாங்க. 50% மக்கள் இந்த 10 வருஷ ஆட்சியில் விலைவாசி உயர்வு, வேலையின்மை போன்ற விஷயங்கள்னால பாதிக்கப்பட்டிருக்கோம், அதன் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்கு செலுத்த போகிறோம் அப்படிங்கிற கருத்து கூறியிருக்கிறாங்க. இப்பொழுதே 2024 நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் உறுதியாகிவிட்டது அப்படின்னே சொல்கிற அளவுக்கு அந்த CSDS Lokniti நிறுவனத்தினுடைய புள்ளி விவரங்கள் காட்டுது. பாஜக, மோடி, RSS மரண தோல்வியை சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக இந்த ஆய்வுகளுடைய அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. CSDS centre for the study of the developing societies அப்படிங்கிற நிறுவனம் 1963 ரஜினி கோத்தாரி அப்படிங்கிறவரால் நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். கிட்டத்தட்ட ஒரு கவர்மெண்ட் நிறுவனம்னே இதை சொல்லலாம். பல ஆண்டுகளாக பல்வேறு விஷயங்களை குறித்து சர்வேக்கள் நடத்தி, ஆய்வுகள் நடத்தி ரிப்போர்ட்டுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. மக்கள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே பிரதிபலிக்கிறக்கூடிய விஷயமாக இந்த ஆய்வறிக்கைகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். பல ப்ரீ போல், போஸ்ட் போல் சர்வேக்கெல்லாம் கிட்டத்தட்ட 80% மேலே அக்யூரசி ரேட்டோட இருந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அந்த நிறுவனம் CSDS Lokniti நிறுவனம் இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலை வச்சு ஒரு மகா கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பல்வேறு தகவல்களை குறித்த கேள்விகள் இன்னைக்கு வந்து அதில் இடம்பெற்றிருக்கு. அதில் நம்ம முக்கியமாக ஒரு 5 விஷயங்களை தான் குறித்து பார்க்க போகிறோம். முதலாவது, இந்தியா இந்துக்களுடைய நாடா அப்படிங்கிற கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு அதிர்ச்சிகரமான பதிலை, அதுவும் பாஜக RSS Modi தலையில் ஒரு இடியை இறக்குற மாதிரியான பதிலை 79% இந்து மக்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதான் இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இந்தியா முழுக்க வந்து இன்னைக்கு கூவிக்கிட்டு இருக்குது பாஜக, இது இந்துக்களுக்கு நாடு, இந்துத்துவா நாடு, ஹிந்து ராஷ்டிரம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியான்றைய பெயரையே மாற்றிட்டு அதை பாரத்னு மாற்றணும், இருக்கிற அனைத்து சட்டங்களையும் ஹிந்துத்துவ அடிப்படையில் சட்டங்களை எழுதணும்னு RSS கும்பல் ஒரு பக்கம் கூவிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு 5 கட்டங்களாக சில விஷயங்கள் இருக்குது. இந்த 5 விஷயங்கள் தான் இந்த ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்ப போகக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னே பார்க்கலாம். மோடி அரசாங்கம் 2024 திரும்ப வருவதற்கு வாய்ப்பே கிடையாது, தோல்வியை சந்திக்க போகிறாங்க. அதற்கு சான்றாக தான் இந்த CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் வந்திருக்கக்கூடிய சாராம்சங்கள் கூறுது அப்படின்னே சொல்லலாம். இந்துக்களுக்கான நாடு இந்தியாவா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு கிட்டத்தட்ட 79% மக்கள் இல்லை, இது அனைவருக்குமான நாடு அப்படின்னு பதில் கூறியிருக்கிறாங்க. இது வந்து அனைத்து மதத்தினருக்கும் சொந்தமான நாடு, அனைத்து மக்களுக்குமான நாடு, இது வந்து புளூரலிசமாக செக்குலர் நாடாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதற்கு கருத்து சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பிட்டு வெறும் ஹிந்துக்களாக போய் கேட்கப்பட்ட கேள்வியிலேயே அவர்கள் சொன்ன பதிலே பார்த்தீங்கன்னா 77% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க இது அனைவருக்குமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே கேள்வியை ஒரு முஸ்லிம்கள்கிட்ட போய் கேட்டப்ப 87% பேர் சொல்லியிருக்கிறாங்க இது அனைவருக்குமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் இது இந்துக்களுக்கான நாடு அப்படின்னு சொல்லலை. இதே இது அதர் ரிலிஜியன்ஸ், அதர் மைனாரிட்டிஸ்ட்டை போய் கேட்குறப்ப 81% பேர் சொல்லியிருக்கிறாங்க இது வந்து அனைவருக்கும் சொந்தமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒற்றை விஷயமே பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை மக்கள் இன்னைக்கு சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக வெளிச்சம் போட்டு காட்டுறதை பார்க்க முடியுது. 79% மக்கள் வந்து நாங்கள் இந்தியா அப்படிங்கிற நாடு வந்து புளூரலிசம், இது வந்து ஹிந்துக்களுக்கான நாடு இல்லை அப்படின்னு சொன்னாலே சமீப காலத்தில் அமித்ஷாலேருந்து மோடியிலேருந்து பேசிக்கிட்டு வர்றதை பார்த்துருக்குறோம். ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையை தான் வட மாநிலங்களில் தொடர்ந்து பேசிக்கிட்டு வராங்க. இது 80க்கும் 20க்குமான பிரச்சனை, போட்டி அப்படிங்கிறதான் பேசுகிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ கூட காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை இது வந்து முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குன்னு மோடி விமர்சனம் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு பிரதமர் பதவியிலிருந்து இந்த அளவுக்கு தரம் கெட்ட முறையில் கீழ்த்தரமாக ஒரு தகுதியை மீறி இப்படிலாம் இதுவரைக்கும் இந்திய நாட்டில் எந்த ஒரு பிரதமருமே பேசலை அப்படிங்கிற வகையில் மோடி அவருடைய பேச்சு இருக்கிறத பார்க்க முடியுது. பிரதமர் அப்படிங்கிறவர் அனைத்து மதத்திற்கும் சொந்தமானவர். அவர் வந்து பாஜக கட்சிக்காரர் கிடையாது, இல்லை ஒரு மதத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி அவர் அனைத்து இந்திய மக்களுக்குமான பிரதமர். ஆனால் அவர் அப்படி பேசாம அவர் சொன்ன சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்காம முஸ்லிம், கிறிஸ்டியன், ஹிந்துக்கள் அப்படின்னு பேசி வாக்கு சேகரிக்கிறது அவ்வளவு சரியானதில்லை அப்படின்னு பல தலைவர்களும் கண்டனம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இந்திய மக்கள் மோடி, பாஜக, RSS சித்தாந்தத்திற்கு எதிராக தான் இருக்கிறாங்க. 79% மக்கள் அதற்கு எதிராக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல நம்மளால தெரிஞ்சுக்க முடிகிறது. இந்த ஒரு விஷயம். இதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயங்கள் வந்து இன்னைக்கு பிரதானமாக பார்க்கக்கூடிய விஷயம். இந்த ரெண்டு விஷயம்தான் கிட்டத்தட்ட 50% மக்கள் வந்து மோடி பாஜக அரசுக்கு எதிராக கருத்து கூறியிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். 2014, 2019 அதிகபட்சமாக பிஜேபி மோடி வாக்குகள் வாங்கின சதவிகிதம் அப்படிங்கிறது 37.4. என்டிஏ கூட்டணியாகவே சேர்ந்து வாங்கினது பார்த்தீங்கன்னா 45% தான். அந்த 45% வாங்கியே இவங்க கிட்டத்தட்ட 303 பாஜக, அதோடு சேர்த்து ஒரு 325 என்டிஏ கூட்டணியாக ஜெயிச்சிருக்கிறாங்க. மீதி இருக்கக்கூடிய 55% மக்கள் வந்து பாஜக எங்களுக்கு வேண்டாம், மோடி எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் மத்தியில் ஒற்றுமை இல்லாததுனால அந்த வாக்குகள் சிதறடிக்கப்பட்டதுனால பாஜகவால் வெற்றி பெற முடிஞ்சிச்சே தவிர பாஜக சொல்கிற மாதிரி 80% இந்துக்களும் பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச வட மாநிலத்தில் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேச தேர்தலையும் கூட பார்த்தீங்கன்னா 42% வாக்குகள் வரைக்கும் காங்கிரஸ் ஒத்தைக்கு ஒத்த போட்டியில் ஜெயிச்சு கையில் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பிஜேபிக்கு ஆதரவாளர்கள் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. அதுவும் ஹிந்துத்துவா, ஹிந்து அப்படிங்கிற அடிப்படையில் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது இல்லை. இந்த CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பிலே பார்த்தீங்கன்னா வெறும் 11% மக்கள் தான் ஹிந்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. இந்தியா அப்படின்னா அது இந்து நாடு தான் அப்படின்னு வெறும் 11% மக்கள் தான் அந்த கருத்து கணிப்பில் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஒப்பீனியனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இந்த கேள்விகள் அனைத்தும் படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள், வயதானவர்கள், கிராமப்புறம், அப்புறம் டவுனில், அப்புறம் சிட்டியில் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் கேட்கப்பட்டிருக்குது. அந்த கேள்விகள் அடிப்படையில் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட 18லேருந்து 25 வயதுக்கு உட்பட்டவங்கிட்ட 81% வந்து இது வந்து ரிலீஜியஸ் ப்ளூரலிசம் நாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 56 வயசுக்கு மேலே 73% பேர் இது ரிலீஜியஸ் ப்ளூரலிசம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. காலேஜ் படித்தவங்க, அதுக்கு மேலே படித்தவங்க 83% மக்கள் வந்து இது அனைவருக்குமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் படிப்பறிவே இல்லாத படிக்காத மக்கள்கிட்ட போய் கேட்டவங்ககிட்ட கூட அவங்க சொன்னது வந்து 72% மக்கள் வந்து இது அனைவருக்குமான நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வில்லேஜ் டவுனில் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் 76%, டவுனில் 85%, சிட்டியில் 84% அப்படின்னு முழுக்க முழுக்க ஒட்டுமொத்தமாக ஒரு 79% மக்கள் பாஜக, RSS, Modi, Amit Shah அவர்களுடைய சித்தாந்தங்களுக்கு எதிரான மனநிலையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது காட்டுது. இதை தாண்டி அடுத்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேட்டகரி தான் இவர்களை நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்ப போகுது. 370லாம் இல்லை, 200 இல்லை, 200க்கும் குறைவான இடங்கள் தான் பாஜகவுக்கு இந்த தேர்தலில் கிடைக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர் சொல்லிக்கிட்டு வராங்க. அதை எல்லாத்தையும் உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் மக்கள் மனநிலையை இந்த CSDS நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பு பிரதிபலிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
அன்எம்ப்ளாய்மெண்ட், ப்ரைஸ் ரைஸ், இந்த ரெண்டு விஷயம் கிட்டத்தட்ட 50% சேருது. அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து 27%, ப்ரைஸ் ரைஸ் 23%. இதன் அடிப்படையில் தான் இந்த தேர்தலுக்கு நாங்கள் வாக்கு செலுத்த போகிறோம் அப்படின்னு மக்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயே 50% வந்துருச்சுன்னா இந்த 10 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் உருவாகி இருக்கு, விலைவாசி உயர்வு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 140 கோடி மக்களும் நேரடியாக பாதிக்கக்கூடிய ஒரே விஷயம் இந்த விலைவாசி உயர்வு அப்படிங்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெட்ரோல் விலை 50 ரூபாய்க்கு கீழே வந்துடும், டீசல் 40 ரூபாய்க்கு கீழே வந்துடும், சமையல் எரிவாயுவோட விலையை 400 ரூபாய்க்கு கீழே கொண்டு வந்துடும்னு வாக்கு கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்த மோடி அவர்கள், நான் ஆட்சிக்கு வந்தால் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த மோடி அவர்கள் இன்னைக்கு என்னத்தை சாதிச்சு கிழிச்சாரு அப்படிங்கிற கேள்வி. மோடி செய்த சாதனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் முதலாளிகளுக்கு 25 லட்சம் கோடி வரைக்கும் கடனை தள்ளுபடி பண்ணது. அதுக்கப்புறம் தேர்தல் பத்திரங்கள் மூலமாக 12,000 கோடிக்கு மேலே தன்னுடைய கட்சிக்கு பல நிறுவனங்களை மிரட்டி அரசு கான்ட்ராக்டுகளை கொடுத்து வாங்கினது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா காலகட்டத்தில் முறையில்லாமல் திட்டமிடாமல் அமல்படுத்தின அந்த ஊரடங்கு, GST, demonetisation போன்ற இந்த அனைத்து திட்டங்களும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த 1% பணக்காரர்களுக்காகவே தான் வந்திருக்கே தவிர ஏழை மக்கள் வாழ்க்கையை நாசம் பண்ணினது மட்டும்தான் மோடி அவருடைய சாதனை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கு அப்படிங்கிறத மக்களை இன்னைக்கு வெளிக்காட்டுறதை பார்க்க முடியுது. 10 ஆண்டுகளில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயுடைய விலை எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ILO நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் 83% இந்திய இளைஞர்கள், உலகத்திலேயே இளைஞர்களை அதிகமாக கொண்ட நாடு இந்தியா, இதில் 83% பேர் வந்து இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சமீபத்தில் சொன்னாங்க. ஸோ இந்த இரண்டு அடிப்படையில் தான் 50% மக்கள் இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் வாக்கு செலுத்த போகிறோம் அப்படின்னு கருத்து கூறியிருக்கிறாங்க. இதில் நிச்சயமாக நம்ம சொல்லலாம், 50% மக்கள் பிஜேபி மோடி அரசுக்கு எதிராக முடிவெடுத்திருக்கிறாங்கன்னா 170 இடங்களை ஜெயிக்கிறதே அவங்க கடினம், 370 வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கூறுற மாதிரி தான் இது கூறுறதை பார்க்க முடியுது. இதை தாண்டி அவர்கள் ஹிந்துத்துவா, ராம் மந்திர் அப்படின்னு சொல்கிற அடிப்படையில் வாக்கு செலுத்துவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகபட்சமாக ராம் மந்திருக்கு ஒரு 8%, ஹிந்துத்துவாக்கு 2%, ரெண்டையும் சேர்த்தா ஒரு 10%. கரப்ஷன் அடிப்படையில் 8%, டெவலப்மெண்டல் அடிப்படையில் 13%. ஒட்டுமொத்தமாக அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்டையும் ப்ரைஸ் ரைஸையும் தனியாக வச்சுட்டு மீதி எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா 50%. இதில் இந்த கரப்ஷனு, டெவலப்மெண்ட்டு இது ரெண்டுமே பிஜேபிக்கு எதிராக தான் முடியும். அப்போ இதில் பிஜேபிக்கு ஆதரவுன்னு பார்த்தீங்கன்னா ராம் மந்திர், ஹிந்துத்துவா, மற்ற ஏரியாங்களை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா கூட 30% தாண்டி பாஜகவுக்கு ஆதரவு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த CSDS நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் வரக்கூடிய தகவலாக பார்க்க முடியுது. இதன் அடிப்படையில் தான் தொடர்ந்து ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு பாஜக வந்து நாங்கள் வந்து தோல்வியை சந்திக்க மாட்டோம், நாங்கள் மக்கள் மத்தியில் பேராதரவோடு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் சமீபத்தில் வரக்கூடிய சமூக வலைதளங்களில் பிரதிபலிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக நம்மளால் பார்க்க முடிகிறது. அதில் எந்த அளவுக்கு பாஜக மேலே கொலவெறியோடு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. நிச்சயமாக தேர்தலில் பாஜக 200 தாண்டதே ஆச்சரியம் அப்படிங்கிறது தான் நாளுக்கு நாள் வர்றதில் உறுதிப்படுத்தக்கூடிய தகவலாக பார்க்க முடியுது. இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
அண்ணா, நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீ?
அண்ணா,
உனக்கு ஜிஎஸ்டி என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க ஜிஎஸ்டி கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துட்டா உங்களுக்கு எத்தனை கேட்டா?
ஜிஎஸ்டி உனக்கு என்ன ஜிஎஸ்டி நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து
பகட்ட பேத்து போடு வேண்ட வண்டி குறுக்காட்டுறேன்னு
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
சொல்லி. ஏய் கண்டாரோடி, நீ எதுக்கு வந்து வண்டி குறுக்காட்டுற?
ஏ என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டுற நீ யாருடி?
அண்ணா, அவருக்கு போன் பண்ணுங்க.
எவனுக்கு வேணாலும் கூப்பிடு. கண்டாரோடி. ஏய் நீ வெளிய வா.
என்ன என்ன
ஏடி வண்டி குறுக்காட்டு கண்டாரோடி.
போன் பண்ணுங்க அவருக்கு. எப்படி?
எடடி
ஏய் என்ன அண்ணா போன்.
எடுக்காதீங்க,
கண்டாரோடி என்ன
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஜிஎஸ்டிய பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க,
நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
நீங்க பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா?
நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன ஐயா?
செலப்படி வீச என்ன
ஐயா ஐயா
என்ன என்ன என்னடியா?
என்னடி தூக்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா,
ஏ என்ன
ஏன் வீட்டுக்காருக்கு தான் பண்ண.
37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
இன்னும் எடுக்கிற அடி வாங்கல நீ
37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
அடி
கடை பிரிச்சு வெளியே பேசிட்டு போயிருப்ப தெரிஞ்சுக்கோ.
இங்க பாருங்க, எல்லாம் அடிக்க வர்றாங்க.
அடிப்போ.
ஏன் அடிக்கிறீங்க?
என்ன புண்டைக்கு வந்து வண்டி குறுக்காட்டுற?
இந்த பேசுறது நாகரிகம் இல்ல.
உனக்கு என்ன நாகரிகம்? பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுற என்னடி நாகரிகம் உனக்கு வேணும்?
பொம்பளைங்க வைக்கிற
பிரச்சார வண்டி வந்து நான் பொம்பளையா?
பொய் பேசாதீங்க.
நீ பொம்பளையா இருந்தா பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுவியா?
நான் மறிக்கவே கிடையாது, மறிக்கவே இல்லக்கா. விஸ்பருக்கு நான் மறிக்க.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறீங்கன்னா உனக்கு என்னடி நாகரிகம் இருக்குது?
குமாரு, ஏ நீ குமாரு, இது நல்லா இல்ல குமாரு.
இருங்க, 37% டின் காப்பி கட்டும் போது எங்க போனீங்க?
ஏ இது என்ன அவ்வளவு வார்த்தை என்ன பேசுறீங்க?
நீ என்ன கடை வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுற?
ஏய் போடா புண்டா வேணாம். ஏய் இது அண்ணா, நீங்க பாத்துட்டு சும்மா இருக்காதீங்க. அந்த ஆளு பேசுறது நாகரிகம்.
பிரச்சார வண்டி வந்து பிரச்சார வண்டி என்ன புண்டைக்கு குறுக்காட்டுற?
அவரு பேசுறது
சரிக்கா, நீ போக்கா. அக்கா வாக்கா, நீ போக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா.
குமாரு, அவரு பேச இங்க பாருங்க, இது வந்து
அக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போக்கா.
உங்க லட்சணம் இது. ஆனா நான் அவரு பேசுறது நாகரிகமா?
இல்லைங்க, என்ன லட்சணம்
நீ வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டுறது
அவர் பேசுறது
சொல்லுங்க, என்ன நான் சொல்றேன், நான்
நாகரிகமா?
லட்சணமா?
பதில் சொல்றேன்.
அவர் அப்பா மாதிரி.
பிரச்சார வண்டி வந்து குறுக்காட்டுறது நாகரிகமா?
நீங்க சொல்றீங்க, நீங்க கேக்குறீங்களா?
அண்ணா, நான் கேட்டு மறிக்கவே இல்லை.
நான் பதில் சொல்றேங்க. நீங்க சொல்றீங்க,
நான்
பரவாயில்ல விடுக்கா.
இங்க பாருங்க, நீங்க
வண்டியை நான் மறிக்கல.
சரிக்கா விடுக்கா, போய் தண்ணி குடி போ.
கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன். நீங்க கேக்குறதுக்கு நான் பதில் சொல்றேன்.
போ போ
அக்கா தண்ணி எடுக்கா, தண்ணி எடு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். உங்களுக்கு என்ன வேணுமோ நான் பதில் சொல்றேன்.
அண்ணா, நானும் அழகா தானே நான்
அக்கா.
தீக்கா கூதி இருந்தா தீக்கால வச்சுக்கோ. இங்க வந்து பிரச்சார வண்டி குறுக்காட்டாத.
அக்கா விடுக்கா, நீ விடுக்கா போக்கா.
தம்பி பொய் பேசினா அப்புறம் எப்படிடா வருது?
சரிக்கா விடுக்கா, நீ போக்கா.
நீங்க பெரியவங்க மாதிரி பேசுங்க.
என்ன போய் பேசுறாங்க? என்ன போய் பேசுறாங்க?
என்ன என்னடா இந்த பக்கம் வா.
என்ன
காஞ்சனா சீக்கிரம் கூப்பிடு காஞ்சனா.
வாடி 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 வாக்கலாம். நீ பொம்பளை இருந்தா
தண்ணி அந்த ஆளு என்னடா அவ்வளவு பேசுறாரா?
தண்ணி குடிக்கா நீ.
தண்ணி குடுக்கா.
தண்ணி
அது மோருக்கா கொஞ்சம்.
இந்த பிள்ளைய வெளிய விடாதீங்க.
யாரு? அண்ணா, அவர் பேசுறது தப்பா இல்லையா? அவர் பேசுறது அண்ணா, நீங்க
சொல்றத கேளுக்கா. அக்கா, அக்கா, நான் சொல்றத கேளுக்கா, விடுக்கா, நீ போக்கா.
நான் ஒண்ணுமே நான் கேட்கலண்ணா. GST கேட்டேன்.
எந்திரி மேல.
தவறான
விஷயத்துக்கு தெரியாதீங்க, கேட்க பேசாதீங்க.
பிரச்சாரம் பண்றேன்னா GST போட்டுருக்கிறான்.
கட்டிட்டு தெரியுங்களா?
நீ வெளிய போகாதானே.
அவன் 50 வருஷம்
இங்க நின்னு பேசு, வெளிய போகாத.
நான் ஒண்ணுமே கேட்கல தம்பி.
அக்கா, நீ விடுக்கான்ற, நீ ஏன் பேசிக்கிட்டே இருக்கிற?
வெளிய போகாத.
கடுகுக்கு கூட GST.
சரி விடுக்கா, நீ ஏன் அதை கேக்குற?
வெளிய போகாத.
நான் வந்து பிரச்சனையே பண்ணல. நான் சத்தியமா பிரச்சனையே பண்ணல. நான் என்ன கேட்டேன்னா, GST பத்தி விஸ்பருக்கு ஏன் இத்தனை சதவீதம் வச்சிருக்கிறீங்க, கடுகுக்கு ஏன்னு தான் கேட்டேன். அதுக்கு பிஜேபியில உள்ளவங்களாம் என்னை அடிக்க வராங்க.
Fees sir. மா, எதுக்கு வளையல் கழட்டுறீங்க?
இல்லை மேடம், பிள்ளை சம்பளமே 15,000 தான். இதில் ஹாஸ்டல் ஃபீஸு எப்படி?
மா, இங்க வாங்க. இது தோழி ஹாஸ்டல். நம்மள மாதிரி ஒர்க்கிங் விமனுக்காக நம்ம அரசால உருவாக்கப்பட்ட இடம்.
அப்ப ஃபீஸ் மேடம்?
இது போதும்.
ரொம்ப நன்றி மேடம்.
Thanks எனக்கு இல்ல.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.